முல்லா என்ன பண்றாரு, நசருத்தீன் முல்லா ஒரு நாள் இந்த அடுத்த வீட்டுக்காரன்ட்ட போய் ஒரு டம்ளர் கொடுங்கன்னு கேட்குறாரு. ஒரு டம்ளர் கொடுங்க, வேண்டியதா இருக்கு, 2 பேரும் வந்துட்டாங்க, வீட்டில் டம்ளர் இல்லை கொடுங்க. அவன் ஒரு டம்ளர் கொடுக்குறான். இவர் எடுத்துட்டு போனவர் மறுநாள் வந்து அந்த டம்ளரையும் இன்னொரு சின்ன டம்ளரையும் சேர்த்து கொடுக்குறார் முல்லா. இது எது, நான் ஒன்று தானே கொடுத்தேங்கிறான். நீங்கள் கொடுத்தீங்கல்ல, ஆமாம், அது ராத்திரி இது குட்டி போட்டுச்சுங்க. அந்த டம்ளர் இந்த குட்டியை போட்டது, உங்கள் டம்ளர் போட்ட குட்டியை நம்ம வச்சுக்கலாமா, அதனால தான் நான் உங்கள்கிட்டயே கொடுத்துட்டேன். அவனுக்கு என்ன சொல்லணும், டம்ளர் எங்கே இருந்தா குட்டி போடு கேட்கணும்ல. அவன் அதை கேட்கல, டம்ளர் வந்தால் சரிதான்ட்டு வாங்கிட்டான். எங்கள் வீட்டில் இருந்தால் குட்டி போட மாட்டேங்குது, உங்கள் வீட்டுக்கு வந்தால் குட்டி போடுதுன்னா. ஒரு 2 நாள் கழிச்சு ஒரு குடம் இருந்தால் கொடுங்கன்னு கேட்டார். டம்ளரே டம்ளர் குட்டி போடுதுன்னா குடம் குடம் குட்டி போடும்ல, ரைட்டா போச்சு. எடுத்து இன்னமா எது வேணாலும் என்கிட்ட வந்து கேளுங்க முல்லான்ட்டான். குட்டியோடல வருது அப்படின்ட்டு எடுத்துட்டு போனாரு. மறுநாள் ஒரு சின்ன குடம் கொண்டாந்து உங்க குடம் போட்ட குட்டி இந்த வரைக்கும் எடுத்து. இவன் பார்த்தான், இன்னமா முல்லா கேட்டா எதையும் இல்லைன்னு சொல்லக்கூடாது, கொடுத்துக்கிட்டே இருக்கணும், கொடுக்க கொடுக்க வரும், குட்டியோட வரும். ஒரு நாள் என்ன பண்ணாரு, ஐயா அண்ணார், வாங்க என்ன வேணும் வாங்க அப்படின்னா. இல்லை என் பொண்டாட்டி வெளியூர் போயிருக்கா, இந்த பாருங்க அண்ணா, நான் வேற ஒன்றும் இல்லை, என் பொண்டாட்டி வெளியூர் போயிருக்கா, இப்போ வந்துடுவா, அவ வந்து ஒரு கல்யாணத்துக்கு அழைச்சிட்டு போகணும், நல்ல நகை இல்லை, உங்கள் வீட்டுக்காரவங்க போட்டிருக்காங்கல்ல வைர நெக்லஸ், ஆமாம் அதை கொடுங்க. அவனுக்கு ரொம்ப குஷி, வைர நெக்லஸ் கொடுத்தா என்ன குட்டி போடும், வைர நெக்லஸ் குட்டி தானே போடும், ரொம்ப பெரிய லாபமாக இருக்கும்டா அப்படின்ட்டு எடுத்துங்கன்ட்டான். நெக்லஸ் வாங்கிட்டு வந்துட்டார். 10 நாளாச்சு, 15 நாளாச்சு, குட்டி வரல. இவனும் பார்த்தான், நெக்லஸ்லாம் குட்டி போடுறது கொஞ்சம் லேட் ஆகும் போல இருக்கு அப்படின்ட்டு அவன் பாட்டுக்கு இருந்தான். அப்புறம் ஒரு மாதம் பார்த்தான், 2 அதுக்கு மேலே தாங்கலை. ஐயா முல்லா, அந்த நெக்லஸ் கொடுத்தேன் அது, அட ஆமாம் உங்கள்ட்ட சொல்ல மறந்துட்டேனே, அந்த நெக்லஸ்ஸு பிரசவத்தில் செத்து போயிட்டுங்க அப்படின்னா. என்னது பிரசவத்தில் செத்து போச்சு, இப்போதான் கொண்டு அடக்கம் பண்ணிட்டு வர்றேன் அப்படின்னு. இப்போ அவனால் ஒன்றுமே சொல்ல முடியல. ஏன்னா அது பிரசவமாகி முதல்ல கொண்டு வந்து கொடுத்ததை வாங்கிட்டான்ல, இப்போ எப்படி இப்போ பிரசவம் ஆகும்னு கேட்பானா? முதல்ல வாங்கின இல்லைன்னா. அது மாதிரி சும்மா ஒருத்த கொடுக்குறான்னா ஏன் கொடுக்குறான்னு நினைக்கணும்ல. முல்லாவினுடைய கதைகளை படிச்சீங்கன்னா ஒன்று ஒன்றும் அற்புதமாக இருக்கும். கழுதையில் போறாரு ஒரு நாளைக்கு, கழுதையில் அப்படி போறாரு. கழுதையிலெல்லாம் போகிறது அங்கே பழக்கம். போறாரு. எதுக்க வந்தவன் தெரிஞ்சவன் ஒருத்தன் கேட்குறான், முல்லா எங்கே போறீங்கன்னா.
இல்லை எங்கே போறீங்க அப்படின்ட்டார், போயிட்டார். ஒன்றுமே பதில் சொல்லலை. இன்னொரு நாள் போறார். முல்லா எங்கே போறீங்க? என்ன கேட்ட? எங்கே போறீங்க அப்படின்ட்டு போயிட்டார். அவனுக்கு ஆத்திரம் வந்துருச்சு. நடந்து வந்தார். முல்லா ரொம்ப திமிரு ஜாஸ்தியாக வச்சா? ஏன்ப்பா என்ன விஷயம்? பணம் ரொம்ப ஏறிட்டு போல இருக்கு. என்ன விஷயம்ப்பா? நான் அன்னைக்கு நீ கழுதையில் ஏறிட்டு போனேன், எங்கே போறேன்னு கேட்டேன், ஒன்றும் சொல்லாமல் தலையாட்டுற. என்ன கேட்டீங்க நீங்கள்? எங்கே போறேன்னு கேட்டேன்ல. ஆமாம், நீங்கள் தலையாட்டுறீங்க. இந்த பாருப்பா, நீ எங்கே போறேன்னு கேட்ட, தெரிஞ்சாதானே சொல்லலாம். எங்கே போறேங்கிறது எனக்கு தெரிஞ்சாதானடா சொல்லலாம். அப்புறம் ஏறி எங்கே போனேன்? என் கழுதை எங்கே போகுதோ அங்கே போவேன். என் கழுதையை பற்றி உனக்கு தெரியாது. என்னன்னா, நான் கடத்தருக்கு போகலான்னு ஏறி போவேன், அது ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகும். நான் அதுக்காக கவலைப்படுறது கிடையாதுடா. ரயில்வே ஸ்டேஷனில் உள்ள வேலைகளை பார்த்துக்குவேன். ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகணும் தான் அதை அனுப்புவேன். அது பஸ் ஸ்டாண்டுக்கு போகும். பஸ் ஸ்டாண்டில் யார் யாரை பார்க்கணுமோ அந்த வேலையை நான் முடிச்சுக்குவேன். ஏன் இங்கே கொண்டு வந்தேன்னு நான் அந்த கழுதையை கேட்டது கிடையாது. அது எங்கே கொண்டு போகுதோ, நீ எனக்கு எங்கே போறேன்னா எனக்கு என்ன தெரியும்? கழுதை எங்கே கொண்டு போகுதோ நான் அங்கே போவேன். சொன்ன பேச்சு கேட்காத கழுதையை ஏன் நீ வச்சிருக்கேன்னா, வித்துவிட்டு வேற வாங்க வேண்டியதானேன்னா. இங்கே வான்னார். இப்போ நீ என்ன கேட்குற? சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்குது இல்லையா கழுதை? ஆமாம், அதை வித்துவிட்டு வேற வாங்க வேண்டியதானே, அதை எதுக்கு வச்சுட்டு உட்காந்துருக்க? உன் பொண்டாட்டி சொன்ன பேச்சு கேட்குறாளா? இல்லை. அதுக்காக வெட்டியை விட்ட, அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறீல்ல. கழுதையும் அப்படிதான்டா. வேற கழுதை வந்தால் மட்டும் ஒழுங்கா இருக்கணும்னு என்னத்தை கண்ட? இதை விட மோசமாக வந்ததுன்னா வச்சு அனுசரித்து வாழ்றது தாண்டா வாழ்க்கைன்னா. அது கழுத கதை இல்லை, வாழ்க்கை கதை. வாழ்க்கை கதையை ஒரு நிகழ்ச்சி மூலமா காட்டுறது. எப்படி நினைச்சது கிடைக்கலன்னா கிடைச்சதை வச்சு சிறந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுகிறவன் தானே அறிவாளி. நான் அப்படி நினைச்சேன், இப்படி நினைச்சேன், அப்படி நம்ம நினைக்கவே கூடாது. கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணன் என்ன பண்ணுவாரு, அவர் எல்லாத்தையும் நல்ல ஒரு கருத்தோட சொன்னவர். அவர் கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணன், டி.எம். மதுரமும் அவங்களும் சேர்ந்து நடிப்பாங்க. ஒரு நாள் வந்து பொண்டாட்டிக்கிட்ட சொல்றாரு, இந்த பாரு கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆச்சு, நமக்கு பிள்ளையே இல்லை, நான் வேற கல்யாணம் பண்றேன்னு முடிவு பண்ணிட்டேன். அப்படின்னு. வேணாங்க வேணாம், எனக்கு நீங்க இருக்கீங்க, உங்களுக்கு நான் இருக்கேன், பிள்ளை இல்லைன்னா என்னங்க இதில் கஷ்டம், பரவாயில்ல விடுங்க. அதெல்லாம் முடியாது, வேற கல்யாணம் பண்ணி தான் ஆகணும். வேண்டாங்க, முடியாதுங்கிறல்ல, கல்யாணம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு ரொம்ப வற்புறுத்துவார். டி.எம். மதுரை சொல்லுவாங்க, நானும் வேணாம் வேணான்னு சொல்கிறேன், கேட்க மாட்டேங்கிறீங்க, சரி வேற மாப்பிள்ளை பாருங்கன்னு.
சார், இது நகைச்சுவையா? இதுக்குள்ள எவ்வளவு கருத்து இருக்குது. கல்யாணம் பிள்ளை இல்லைன்னு விட்டு வேற கல்யாணம் பண்றியே, அவளுக்கு வேற கல்யாணம் பண்ணக்கூடாதா? அப்ப அந்த அம்மா டீயை மறந்து பார்க்குற மாப்பிள்ளையாவது கொஞ்சம் நல்ல மாப்பிள்ளையா பாருங்க, உங்களை மாதிரி பார்த்துடாதீங்கன்னு. இது வெறும் நகைச்சுவை அல்ல, ஆழ்ந்த கருத்து, சமுதாய சீர்திருத்தம். சமுதாயத்தில் நீங்க ராமாயணத்துல தசரதனே என்னங்க பண்றான்? குழந்தை இல்லைன்னு 60,000 கல்யாணம் பண்றான் சார். குழந்தை பிறந்துட்டா இல்லையே. 60,000 பட்ட மகிழ்ச்சிகள் 3 பேர், 60,003 பேர். வாழ்க்கையில நாம நினைக்கிறது என்னவோ அதெல்லாம் நடக்கும்னு சொல்ல முடியாது. நடக்கல, வேற ஒண்ணு நடக்குது. ஆனால் அதற்கு ஏற்ப நம்முடைய வாழ்க்கையை தகவமைத்து கொண்டு சிறந்த விதமாக வாழ்கிற வாழ்க்கை இருக்கே, அதுதான் உயர்ந்த வாழ்க்கை. ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளவு பெரிய அனுபவங்கள் கிடைக்குது வாழ்க்கையில. ஒன்று ஒன்று ஒரு பாடம் தானே ஒரு மனுஷனுக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பாடம் சொல்றான். நான் என்ன செய்வேன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வகுப்புல பாடம் எடுக்கிறதுன்னா அதுக்கு முன்னாடி ஒரு கதை சொல்லிட்டு ஆரம்பிப்பேன். அப்பதான் பிள்ளைங்க ஆர்வமாக கேட்பான். அதுக்காக நாளைக்கு ராமாயணம் பாடம், குகப்படலம் நடத்தணும் போகிறேன். நாளைக்கு ராமாயணம் நடத்துவோண்டான்னு சொல்லிட்டேன். இன்னைக்கு நடத்துறதுக்கு போனோம்னா நான் வழக்கமாக ஒரு கதை சொல்லுவேன். ராமாயணத்தை ஒரு பிள்ளைகளுக்கு வேடிக்கையாக இருக்கணுமேங்கிறதுக்காக சொல்லுவேன். ஒரு இன்ஸ்பெக்டர் இருந்தார். அவருக்கு ராமாயணம் ரொம்ப நல்லா தெரியும். ராமாயணம் A to Z ஃபுல்லாக தெரியும். ஆனால் அவர்கிட்ட உள்ள கெட்ட குணம் என்னன்னா, எல்லார்ட்டையும் அதை சொல்லி சொல்லி டெஸ்ட் பண்ணுவார். ராமனோட அம்மா பேர் என்னடாம்பார். தெரியலன்னா இது கூட தெரியலையா முண்டம் அப்படிம்பார். அவர் ஒரு நாள் ஒரு பள்ளிக்கூடத்தில், கிராமத்தில் உள்ள ஒரு பள்ளிக்கூடத்தில் 4ஆம் வகுப்புகளை போய் ஒரு கேள்வி கேட்குறார். டேய் தம்பி எழுந்திரா நினைச்சான். ஜனகனுடைய வில்லை உடைச்சது யாருடான்னார். ஜனகனுடைய வில்லை உடைச்சது யாரு அப்படின்னு. அவனுக்கு ராமாயணம் தெரிஞ்சா ராமன் உடைச்சான்னு சொல்லுவான். அவனுக்கு ராமாயணத்துக்கு சம்பந்தமே இல்லை. அவன் சொன்னான், நான் உடைக்கல சார் அப்படின்னா.
என்ன நீ உடைக்கலையா? ஜனங்களுடைய வில்லை உடைச்ச நான் உடைக்கல சார். வாத்தியாரை திரும்பி பார்த்து கேட்குறார், ஏய்யா என்ன ஐயா பாடம் நடத்துகிற? ஜனகனுடைய வில்லை உடைச்சது யாருன்னு கேட்குறேன், நான் இல்லைங்கிறான் அப்படின்னா. அதுக்கு வாத்தியார் சொன்னார், அவன் அப்படிலாம் செய்ய மாட்டான் சார், அவன் ரொம்ப நல்ல பிள்ளை, எதையுமே உடைக்க மாட்டான் சார். சில பயல்கள்லாம் ஸ்லேட்டு கிளேட்டு வாங்கிட்டு இருந்தால் உடச்சிக்கிட்டே இருப்பான். இவன் பாருங்க, ஒன்றாவதுல வாங்கின ஸ்லேட்டு இன்னும் வச்சுருக்கான், நல்ல பிள்ளை சார் அவன். இவன் உடைச்சான்னு உங்களுக்கு யார் சார் சொன்னான்னு கேட்டான். அட பாவி, பையன்தான் இப்படி இருக்கான்னா வாத்தியாரும் இப்படி இருக்கிறாருன்னு நினச்சிக்கிட்டு ஹெட்மாஸ்டர்கிட்ட போய் ரிப்போர்ட் பண்ணிவிடுவோம்னு சொல்லிட்டு போகிறான். யோ, உங்கள் பள்ளிக்கூடத்தில் நாலாவதுல போனேன், பையனை கேட்குறேன், நான் இல்லைங்கிறான். வாத்தியாரை கேட்டால் அவன் அப்படிலாம் செய்ய மாட்டான், நல்லா வாங்குறாரு, என்னையா பள்ளிக்கூடம் இது அப்படின்னா. ஹெட்மாஸ்டருக்கும் அந்த வாத்தியாருக்கும் ரொம்ப நாளாக ஒரு வாங்கல். இதை வச்சு அவர் வேலையை முடிச்சிடலான்னு நினச்சி அவர் முடிவு பண்ணிட்டார். அது என்ன சார், அந்த பையன் உடைச்சிருக்கான் இல்லைங்கிறான், வாத்தியாரும் அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறாரா, நீங்கள் எழுதி வைங்க சார், எவன் தான் உடைச்சான்னு கண்டுபிடிச்சிருவோன்ட்டான். இவருக்கு பைத்தியமே பிடிச்சி போயிடும் போல போயிட்டு, பையன் இப்படி இருக்கான், வாத்தியார் எப்போ இருக்கார், ஹெட்மாஸ்டர் இன்னும் மோசமாக இருக்கிறார் அப்படின்ட்டு தாங்கலை அவருக்கு. இவர் ஒன்று கிளம்பி போகிறார். அவருக்கு மேல் அதிகாரி இருக்கார்ல, டிஇஓ, மாவட்ட கல்வி அதிகாரி, அவர்கிட்ட போய் சொல்லிடலான்ட்டு போனார். மாவட்ட கல்வி அதிகாரி என்ன பண்ண, ஏன் வெயிலில் கிளம்பி வந்திருக்கியே, என்ன விஷயம், வேர்த்து ஊற்றுது, இப்போ எங்கே வந்த நீ, ஆஃபீஸுக்கு போகாமன்னார். அட ஏன் சார், சரி நான் அங்கே போனேன், கேள்வி கேட்டேன், பையன் இப்படி சொல்கிறான், வாத்தியார் இப்படி சொல்கிறான் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு டிஇஓ சொல்கிறாரு, யோ உனக்கு எப்போ பார்த்தாலும் உனக்கு இதே வேலையாக போச்சியா, அவன் அதை உடைச்சான், இவன் இதை உடைச்சான், இதே ரிப்போர்ட்டாக இருக்குது. ஆமாம், இந்த காலத்தில் வர்ற சாமான் எதுதான் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஏதோ கை தவறி போட்டு உடைச்சிருப்பான் போல இருக்குது, அதுக்கு நீ பெருசாக எடுத்துகிட்டு வர்ற, போய புரோக்கன் லிஸ்ட்டில் போட்டுட்டு போகாமல் இது ஒரு பெரிய விஷயம்னு வந்துட்டியான்னு பார்த்தான். இருக்கிறதுல நம்ம தான் பைத்தியக்காரன், எல்லாருக்குமே தெரியல, தெரிஞ்சு வச்சிருக்கிறது நாம் ஒரு ஆள் தான் பைத்தியக்காரன் போல இருக்குன்ட்டு அவரால் அதுக்கு மேலே முடியல, வீட்டுக்கு போயிட்டார். வீட்டில் போய் இப்படியே தலையை பிடிச்சிக்கிட்டு உட்காந்துருக்கான். பொண்டாட்டி வந்து கேட்டாங்க, அந்த அம்மா, ஏங்க ஆஃபீஸுக்கு போனீங்க சீக்கிரம் வந்துட்டீங்களே நான். அடி ஏன்டி கேட்குற இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு. பையன் சொல்ல, டிஓட்ட போனால் அந்த ஆள் இப்போ வர்ற சாமான் எதுதான் ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறாரு, இந்த மாதிரி இருக்குடி அப்படின்னா. இது கூட வாங்க தெரியலன்னா அந்த அம்மா, உனக்கு தெரியுமான்னு கேட்டான். என்னங்க எனக்கு தெரியுமான்னு கேட்குறீங்க, எனக்கு தெரியாதா, ஜனகனுடைய வில்லை உடைச்சது நம்ம பக்கிரிசாமி செட்டியார் தானே அப்படின்ட்டான்.
அது யாருடா பக்கீர்சாமி செட்டியார்னு பார்த்தா அந்த ஊரில் ராமாயணம் தெருக்கூத்து போட்டிருக்கான். அதில் ராமரா நடித்தவர் பக்கீர்சாமி செட்டியார். அந்த அம்மா அதை ராமர்னு மறந்துட்டு பக்கீர்சாமி செட்டியார்னு நினச்சிக்கிட்டு ஜனங்களுடைய வில்ல உடைச்சது பக்கீர்சாமி செட்டியார் தான்ச்சு. இந்த மாதிரி அந்த காலத்தில் ராமாயணம் தெரியாமல் இருந்தாங்கடா, இப்போ இப்படி இருக்குன்னு இந்த கதையை சொல்லுவேன்ல, இதை சொல்கிறேன். அன்னைக்கு வழக்கமாக சொல்கிற கதை தான் அது சொன்னேன். சொல்லி முடிச்சுட்டு பாடம் நடத்த ஆரம்பிச்சாச்சு. அப்புறம் பார்க்குறேன் அங்கே ரெண்டு பையில உட்காந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கிறான். அது எப்போவோ முடிஞ்சு போச்சு, அதுக்கு ஏன்டா இப்போ சிரிக்கிறானுன்ட்டு சீரியஸாக சொல்லிகிட்டு இருக்கும்போது சிரிக்கிறானுன்ட்டு ஏன்டா சிரிக்கிறீங்க என்ன? வேணாம் சார், நீங்கள் குகனை பற்றியே நடத்துங்க சார்னு. எதுக்குடா இப்போ சிரிக்கிற என்னடான்னு? ஒன்றும் இல்லை சார், நான் சொன்னேன் அவன்கிட்ட இன்னைக்கு ஐயா ராமாயணம் நடத்த போகிறாருடான்னு சொன்னேன். அதுக்கு அவன் இப்போ நீங்கள் சொன்ன கதையை அப்படியே சொன்னான் சார், இதை சொல்லுவார் பாருன்னா. பார்க்குறேன் நீங்கள் அதே சொல்கிறீங்க அப்படின்னா. அவனை எழுந்துச்சு பார்த்தா 3 வருஷமாக என் கிளாஸில் படிக்கிறான். நம்ம நினச்சிக்கிட்டே சொல்கிறோம். சினிமா பார்க்க போகிற போது ஒன்று செய்வோம், உட்காந்துருப்போம், பக்கத்தில் ஒருத்தன் உட்காந்துருப்பான், அவன் சாதாரணமாக இருப்பான். கதாநாயகி என்ன பண்ணுவா, அப்படியே கிணத்துல ஏறி உளுந்து தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு போவா. அந்த கதாநாயகி எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு வச்சுக்கோங்க, அப்படியே ஐயோ உளுந்துருவாளோ என்னமோன்னு நினச்சிக்கிட்டு அப்படி நாக்காளியில் முன்னாடி வந்து உட்காந்துருவேன். அப்படி உட்கார்ற போது பக்கத்தில் இருக்கிறவன் சொல்லுவான், ஐயோ நல்லா உட்காரியா, நல்லா உட்காரியா, ஏன் என்ன ஏன் பறக்கிற? இல்லையா தற்கொலை பண்ணிக்குவா போல இருக்கையா, வருத்தமாக இருக்கு எனக்கு. நல்லா உட்காரியா, அவள் ஒன்றும் தற்கொலையெல்லாம் பண்ணிக்க மாட்டா, உட்கார். என்ன அப்படின்னு மாட்டாங்கிற, இப்போ ஒருத்தன் வந்து காப்பாற்றுவான் பாரு அப்படின்னு. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அவன் வந்து காப்பாற்றிடுவான். எப்படியா இவ்வளோ கரெக்டாக சொன்னேன்னா, நான் நேற்றையும் பார்த்தேன் இல்லை இந்த சினிமாவைங்கிறான் அவன். அங்கே எப்படி பார்த்தவனுக்கு பக்கத்தில் நம்ம உட்காரப்படாதோ அதே மாதிரி நாம் பாடம் நடத்துகிற கிளாஸில் ஃபெயில் ஆனவன் இருக்கக்கூடாது. இருந்தான்னா கொஸ்டின் பேப்பரை அவுட் ஆக்குற மாதிரி நம்ம சொல்ல போகிறதான்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். இது நமக்கு அதில் கிடைச்ச ஒரு புது பாடம், அது வேற ஒன்றும் இல்லை. இப்போ பெரிய ஆளாக இருக்கிறான், அவனுக்கு எல்லாம் தெரியும்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம்ல. சார் ஐசக் நியூட்டன் யாருங்க? புவி ஈர்ப்பு விசையே கண்டுபிடிச்சாரு, ஆப்பிள் வந்து விழுந்தது, நம்ம கதையெல்லாம் சொல்கிறோம். அவருக்கு எல்லாம் தெரியும்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அவருக்கும் தெரியாதுங்கிறது அவர் வாழ்க்கையில் நடந்தது ஒன்று காட்டுறார்.
அவர் பூனை வளர்க்குறார். அந்த பூனை தான் கடைசியில் அவர் கண்டுபிடிச்ச எல்லாத்தையும் எரிச்சு விட்டுடுது. அந்த பூனை வளர்க்குற போது அந்தாண்டேருந்து இங்கே வந்து சாப்பிட்றதுக்காக செவுத்துல ஒரு ஓட்டை விடுன்னு சொல்கிறார். ஒரு கொத்தனார் வந்து ஓட்டை விடுறார். அப்புறம் அவர் சொல்கிறாரு, பக்கத்துலேயே ஒரு சின்ன ஓட்டை விடுன்னார். எதுக்குன்னா பூனை அது வழியாக வரும், குட்டி இது வழியாக வரும்னார். கொத்தனார் கேட்டான், ஏங்க பூனை வர்ற வழியில் குட்டி வராதான்னா? அட ஆமான்னா. புவி ஈர்ப்பு விசையை கண்டுபிடிக்க தெரிஞ்சவனுக்கு பெரிய ஓட்டையில் சின்ன பூனை வர முடியுங்கிறது தெரியல. பார்த்தீங்களா? யாருக்கு எது தெரியும்னு நம்ம சொல்ல முடியாது. நமக்கே என் மனைவிக்கும் எனக்கும் ஒரு நாள் ஒரு போட்டி வந்துட்டு, என்ன தெரியுமா நான் சொன்னேன் அவள்கிட்ட, சும்மா வாய் கொழுப்பாக ஏதாவது பேசுறது மாட்டிக்கிறது, அதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. உனக்கு காய்கறி வாங்க தெரியலேன்னு சொன்னேன். ஏங்க அப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டார். சொத்தை முத்திரெல்லாம் வாங்கிட்டு வந்தார், அன்றைக்கி அரிஞ்சு போட்டிருக்க பாரு, எவ்வளவு கத்திரிக்காயை பாதி பாதியாக அரிஞ்சு போட்டிருக்கிய, சொத்தை கத்திரிக்காயை வாங்கியிருக்க, முத்த கத்திரிக்காயை வாங்கியிருக்கிற, காசு கூட கொடுத்து வாங்குற, கடையில் தெருவில் வர்றவன் உன்னை ஏமாற்றி போடுறான் அப்படின்னு. என் மனைவி அது வருத்தப்படல, நல்லதுங்க எனக்கு தெரியல, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, நீங்கள் கொஞ்சம் போய் வாங்கிட்டு வந்து எப்படி வாங்கணுங்கிறத காட்டுங்கன்னு. சரி ஞாயிற்றுக்கிழமை தானே போய் வாங்கிட்டு வந்துடுவோமே அப்படின்ட்டு போனோம். போனால் மார்க்கெட்டுக்குள்ளே நுழையிற முத கடையே என்கிட்ட படித்தவன் ஒருத்தன் காய்கறி கடை வச்சுருக்கிறான். பரவாயில்லையே இவன் காய்கறி கடையாவது வச்சானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு, அப்பா என்ன ஐயா வாங்க, நீங்கள் வரவே மாட்டீங்க, வந்திருக்கீங்க, உட்காருங்க அப்படின்னா ஒரு ஸ்டூல் எடுத்து போட்டு ஐயா உட்கார வேண்டான்னா தினத்தந்தி பேப்பரை கையில் கொடுத்து படிங்கன்ட்டான். என்ன வேணும் உங்களுக்கு சொல்லுங்கன்னா. நான் எழுதிட்டு போன லிஸ்ட்டை எடுத்து கொடுத்தேன். 2 தேங்காய்னு போட்டேன். இப்போ தேங்காய் எடுத்து 2 தேங்காய் வைக்க வேண்டியதானங்க, வைக்க மாட்டேங்கிறான் அவன். தேங்காயை எடுக்கிறான், காதுகிட்ட வச்சு இப்படி ஆட்டுறான், ஆடுதான்னு பார்க்குறான். அப்புறம் ஒரு முட்டு முட்டுறான், முத்தலாக இருக்கான்னு பார்க்குறாரான், முட்டுறான், தூக்கி போட்டான். அது அவனுக்கு பிடிக்கல, ஐயாவுக்கு இந்த காயை கொடுக்கப்படாது அப்படின்னு தூக்கி போட்டான். சார் ஒரு 100 காயை எடுத்து ஆட்டுறான், முட்டுறான், தூக்கி போட்டுறான். கடைசியில் ஒரு 2 எடுத்து வச்சான். வெண்டைக்காய் கத்திரிக்காய் குத்தாருங்க என்னமோ போட்டு எல்லாத்தையும் போட்டு பையில் கொடுத்து 150 ரூபா கொடுங்கன்னா கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். வீட்டுக்கு வந்தோடனே என் மனைவி முதல்ல சட்னிக்கு தேங்காய் எடுத்து அரைக்கணும். உடைச்ச உடனே அங்கேருந்து கொண்டு வந்து என்கிட்ட அப்படி காட்டுற அந்த 2 மூடியை எடுத்துருந்து, நல்லா வாங்கியிருக்கீங்க, நல்லா வாங்கியிருக்கீங்கிறா. போன இடத்துல நல்லா வாங்கியிருக்கீங்க. நான் உங்களை தேங்காய் தானே வாங்கிட்டு வர சொன்னேன், நல்ல இளநியாக வாங்கிட்டு வந்திருக்கீங்க. நான் சட்னிக்கு தானே வாங்கிட்டு வர சொன்னேன், வழித்து சாப்பிட்லாம் போல இருக்க, இளநீ வாங்கினா கூட இவ்வளவு பக்குவமாக இருக்காதுங்கன்னா. ஓங்கி தலையில் இதைத்தான் அவன் ரொம்ப நேரம் தேடி எடுத்திருக்கான். இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைகள்கிட்ட ஏதாவது சமயத்தில் கடுமையாக பேசி விடுவோம், அந்த ஆத்திரத்தை வச்சுக்கிட்டே இருப்பான். எப்படா இவனை பழி வாங்குறேன்னு பார்ப்பான். நம்மளால் ஒன்றும் சொல்ல முடியாது, வீட்லையாவது வாங்கி கொடுப்போம்னு சொல்லி நமக்காக தேடி தேடி எடுத்தான் பாருங்க. அந்த இலசு கிடைக்கல, புத்தலாக இருந்திருக்க போது எல்லாம் தூக்கி போட்டுட்டு இலசா பார்த்து கொடுத்தான். எனக்கு வருத்தமாக போச்சு. இப்படியே கன்னத்தில் கையை வச்சுக்கிட்டு உட்காந்துருந்தேன். காய்கறி அறிய ஆரம்பித்த என் மனைவி அங்கேருந்து வந்து, வருத்தப்படாதீங்க, தேங்காய் இலசா வாங்கிட்டோமேனு வருத்தப்படாதீங்க, கத்திரிக்காயும் வெண்டைக்காயும் நல்ல முத்தலாக தான் வாங்கியிருக்கீங்க. என்ன அர்த்தம்? உனக்கு காய்கறி வாங்க தெரில, தேங்காய் இலசா வாங்கியிருக்க, முத்தலா வாங்க வேண்டியதை இலசா வாங்குற, இலசா வாங்க வேண்டியதை முத்தலா வாங்குற, நீ எல்லாம் ஏண்டா என்னை வந்து குறை சொல்கிறேன்னு கேட்குற கேள்வி தானே. நமக்கு ஒரு சின்ன விஷயம் தெரியலையே, எங்கேயோ போகிறோம், என்னமோ சொல்கிறோம், என்னமோ ஆய்ங்கிறோம் ஓய்ங்கிறோம், இந்த காய்கறி வாங்கிட்டு வந்து ஒரு நல்ல பேர் வாங்கணுங்கிறது நமக்கு தெரியல. சில நேரங்களில் வீட்டில் பேசுகிற பேச்சை கேட்டோம்னா நமக்கு அற்புதமாக இருக்கும். நான் எப்போதுமே என் வீட்டில் வெளியில் புறப்படும் போது, வெளியில் ஊருக்கு இருக்க எங்கேயாவது போகிறேன்னா விடிகாலம் 3 மணி 4 மணிக்கெல்லாம் புறப்படுவேன். என் மனைவியை எழுப்பி விடுறதே இல்லை. நானே எழுந்திரிச்சு வெந்நீர் போட்டு குளிச்சுட்டு வருவேன். வர்ற வழியில் எங்கேயாவது காப்பி இருக்கும், குடிச்சிட்டு நான் பாட்டுக்கு வந்துடுவேன். ஏன்னா அவங்கள எழுப்பி விட்டு எல்லாம் செய்ய சொன்னால் நீ பேசி கிழிச்சதெல்லாம் போகிறோம் வீட்டில் ஏறியான்றோம். அதுக்காக நம்மளே இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கோன்ட்டு நான் பார்த்துக்கிட்டு துணிமணிலாம் எடுத்து நானே வச்சுட்டு வந்துடுவேன். ஒரு நாள் அந்த மாதிரி எங்கேயோ போகிறதுக்காக 4 மணிக்கு எழுந்திரிச்சேன். என் மனைவி எனக்கு காப்பி போட்டு கொண்டாந்து கொடுத்தான். எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, இது நடக்காதே, என்ன நீ எப்படி இந்த அப்படின்னா, இல்லை நேற்று ராத்திரி உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருந்தீங்கல்ல 4 மணிக்கு புறப்படணும்னு, அதை நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். நீ ஏஞ்சி நம்ம குளிர் நேரமாக இருக்க ஒரு காப்பி போட்டு கொடுப்போம்னு தான் போட்டேன். எனக்கு ரொம்ப பிரியமாக இருந்துச்சு. நேற்றே பாலை எடுத்து வச்சுருந்தேன், அதில் காப்பி போட்டேன் அப்படின்னா சரின்னு ஆற்றி குடிக்கிறதுக்காக ஆற்றினேன். எங்கள் வீட்டில் நாங்கள் ஒரு நாய் வளர்க்குறோம், நல்ல நாய். நான் எது சாப்பிட்டாலும் அதுக்கு பிடிக்காது.
லொல்லு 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 கத்துது. நான் காப்பி குடிக்கிறேனா அது கொடுக்காம குடிக்கிறேன்ட்டு கத்துது. நான் என் மனைவிட்ட கூப்பிட்டு சொன்னேன், நாய் கத்துது, என்னை குடிக்க விடாது போல இருக்கு, இந்த பால் மிச்சம் வச்சிருக்கியே அதை நான் எடுத்து நாய்க்கு ஊற்றவான்னு கேட்டேன். உள்ளார இருந்து என் மனைவி சொன்ன செய்தி என்ன தெரியுமா? ஊற்றி ஊற்றி விடாதீங்க, நாய்க்கு பழைய பால்லாம் ஊற்றினா வயிற்றுக்கு ஆகாதுன்ட்டான். நான் கேட்டேன், நாய்க்கு கூட ஆகாதையா எனக்கு கொடுத்தேன்னு கேட்டேன். நாய்க்கு சிலது ஆகும், உங்களுக்கு சிலது ஆகும், ரெண்டையும் கம்பேர் பண்ண வேண்டாம், இது வேற அது வேறன்ட்டா. ஆனால் அப்போவும் நாம் அதில் வருத்தப்பட்டுக்காம நயமாக பேசுகிறாளே மனைவின்னு நினச்சி சந்தோஷப்பட கற்றுக்கிட்டோம்னா எது நினைக்கிறோமோ அது நடக்கும். வாழ்க்கையில் நாம் நினைப்பது தான் நடக்கும்னு நினைக்க முடியாது. எவ்வளவு பெரிய ஆளுக்கும் ஒருத்தர் படகுல போகிறாருங்க, படகுல அப்படி போயிட்டே இருக்கிறார். படகோட்டி ஓட்டுறான், அவர் ஒண்டி தான் உட்கார்ந்துருக்கிறார். அவர் கேட்குறார், ஏப்பா உனக்கு ராமாயணம் தெரியுமான்னு கேட்டார். தெரியாதுங்க. வாழ்க்கையில் ஒரு கால் பகுதியை வீணாக்கிட்டியடா பாவி, ராமாயணம் தெரியாமல் இருக்கலாமா அப்படின்னார். ஆமாங்க, நான் என்ன பண்ணுறேன்ட்டான். அப்புறம் கொஞ்சம் தூரம் போச்சு, இப்படி ஓட்டிக்கிட்டே தான். இப்போ பண்டிதர் கேட்டார், சரி மகாபாரதமாவது தெரியுமா அப்படின்னார். தெரியாது சாமி. வாழ்க்கையில் பாதியை வீணாக்கிட்டியடா முட்டா பயலே அப்படின்னா. ஆமாங்க என்ன. இன்னும் கொஞ்சம் தூரம் போன உடனே பண்டிதர், அதான் அவருக்கு அதெல்லாம் தெரியுமா, அந்த ஆணவத்தில் சொல்கிறார், பகவத்கீதை தெரியுமாடா மடையா அப்படின்னார். தெரியாது சாமி. முக்கால் பகுதி வாழ்க்கையை வீணாக்கிட்டியடா முண்டம் அப்படின்னார். அப்புறம் கொஞ்சம் தூரம் போச்சு, படகுல ஒரு ஓட்டை விழுந்துருச்சு. அது வழியாக தண்ணி உள்ளே வருது கங்கையில். படகு முழுக போகுது. படகோட்டி கேட்டான், சாமி உங்களுக்கு நீச்சல் தெரியுமான்னா. தெரியாதுன்னார். முழு வாழ்க்கையும் போக போகுது தொலைடா அப்படின்னா. எல்லாம் தெரிஞ்சிருக்கிறது முக்கியம் இல்லை, எது தெரிஞ்சிருக்கணுமோ அது முக்கியமாக தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? வாழ்க்கையில் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய 1000 விஷயங்கள் இருக்கிறது. தெரிந்து கொள்கிறோம், நடக்கிறோம். ஆனால் நம்ம நினைச்சதுக்கு மாறுதலாக நடக்குது. அப்படி நடக்கிற போது ஐயோ இப்படி நடந்துட்டுதேன்னு வருத்தப்படாமல், உலகம் இப்படித்தான், இதுதான் உலகம், இதில் இப்படி தான் நடக்கும், அதுக்காக நாம் வருத்தப்பட்ட எந்த பயனும் இல்லை என்று நினைத்து நம்முடைய வாழ்க்கையை எப்போ நலமாக நடத்துகிறோமோ அப்போதான் நம்முடைய வாழ்க்கை இனிமையாகவும் சுகமாகவும் இருக்கும். ஐயோ இது நடக்கலையேன்னு வருத்தப்பட வேண்டியதில்லை, இப்படியே நடக்கும்.
வேறு ஏதாவது புதுசாக ஒரு நன்மை வந்தாலும் சேரும், அதையும் அனுபவிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இப்படி வாழ்வதுதான் வாழ்க்கை, இப்படி இருப்பதுதான் உலகம். இந்த உலகத்தில் இதெல்லாம் இப்படி தான் நடக்கும். ஆகையினால வேற ஒன்றும் நம்ம கவலைப்படாமல் இதில் ஈடுபட வேண்டும் என்பதைத்தான் நான் ஒரு தலைப்பாக ஆக்கி, நினச்சது நடக்கும், நினைக்காததும் நடக்கும், எதிர்பார்க்காம அதே நடந்தாலும் நடக்கும் என்று ஔவையார் ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடியே அதை சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஆகையினாலே நம்முடைய வாழ்க்கை என்பது எதிர்பார்த்தபடி நடப்பதல்ல, எதிர்பாராததும் நடக்கும். வாழ்க்கையில் நான் தெரிந்து கொண்டது இது வரைக்கும் என்னன்னு கேட்டால், இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழ கற்றுக்கணும். இல்லாததை நினச்சி வருத்தப்படக்கூடாது. எது எது இருக்கோ அதை நினச்சி சந்தோஷப்படணும். எது எது இல்லையோ அதை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தால் வாழ்க்கை பூரா சோகமான வாழ்க்கையாக போயிடும். அவ்வாறு போகாமல் இருக்க வேண்டும் என்பதுதான் சிறந்த வாழ்க்கை.